தெளிவான வானிலை அறிக்கை. நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். இன்றைக்கி அக்டோபர் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. அதாவது நமக்கு வந்து தீபாவளிக்கு மழை எப்படி இருக்க போகுது? தீபாவளிக்கு பட்டாசெல்லாம் வெடிக்க முடியுமா? நீங்கள் வேற புயல் வருதுன்னு சொல்கிறீங்க, டெல்டா மாவட்டத்துக்கு புயல் வரப்போகுதுங்கிறீங்க. அப்போ வந்து தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்க முடியுமா, வெடிக்க முடியாதா? அன்னைக்கு பட்டாசு கடை போடுறவங்க இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தமிழ்நாட்டில் பாதிப்பு இருக்குமாங்கிறது தான் அந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதே போல் நமக்கு புயல் வரப்போதா வராதா, இந்த மாதிரி எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். டெல்டா மாவட்டத்து விவசாயிகளாக இருக்கட்டும், தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த விவசாயிகளாக இருக்கட்டும், தமிழ்நாட்டு மக்களே எதிர்பார்த்துருக்கிறது ஒரு நல்ல மழைப்பொழிவு தமிழ்நாட்டுக்கு கிடைக்கணும். எந்த ஒரு சேதமும் இருக்கக்கூடாது, புயல் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். அக்டோபர் 15ஆம் தேதியிலேருந்து நமக்கு வடகிழக்கு பருவமழை காற்றுக்கான அந்த காற்று வந்து தமிழ்நாட்டில் தொடங்குது. குறிப்பாக நமக்கு வந்து தீபாவளி அன்னைக்கு பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவு இருக்காது. அதை நான் இந்த நேரத்தில் தெளிவுபடுத்துகிறேன். நமக்கு தீபாவளி அன்னைக்கு மழை பெய்வதற்கான காரணம் என்னென்னா, இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு லேசான சுழற்சி வந்து உருவாக போகுது. ஒரு அக்டோபர் 18, 19 தேதி வாக்கில் இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு லேசான சுழற்சி உருவாக போகுது. அந்த சுழற்சியின் காரணமாக தீபாவளி அன்னைக்கே நமக்கு மழை இருக்கும். குறிப்பாக நம்மளுடைய டெல்டாலேருந்து தென் மாவட்டம் வரைக்கும் கொஞ்சம் மழை வந்து கொஞ்சம் ரொம்பவே விடாமல் இருக்கலாம். லேசான தூறலாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். சென்னை வரைக்கும் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, புதுச்சேரிக்கு தெற்கு திசையில் தான் இருக்கும். தெற்கே தான் இருக்கும். புதுச்சேரிக்கு தெற்கே தான் இருக்கும். இருந்தாலும் கூட அந்த தீபாவளிக்கு தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு, அதன் பிறகு அங்கே நம்மளுடைய மலேசியா, சிங்கப்பூருக்கு மேற்கு புறமாக ஒரு சுழற்சி உருவாகி, அதுதான் இங்கே வந்து அக்டோபர் 24, 25 அந்த தேதியில் தீவிரமான ஒரு சுழற்சியாக டெல்டாவை நோக்கி வருது. அது நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னும் நமக்கு நாள் இருக்குது. இப்போ இன்றைக்கி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறது அக்டோபர் 10ஆம் தேதி. இன்னும் 10 நாளில் வானிலை எப்படி வேணாலும் மாறலாம். புயல் வரலாம், புயல் வராமல் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், சுழற்சி எது வேணாலும் வரலாம். நீங்கள் அதுக்காக தான் சொல்கிறேன், அடுத்த 12 மணி நேரத்தில் வானிலை மாறும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ என்னதான் சார் சொல்ல வர்றீங்க, தீபாவளிக்கு மழை இருக்குமா இருக்காதானா? மழை இருக்கும். பெரிய லெவலில் பாதிக்கக்கூடிய மழை கிடையாது. இந்த வருடம் தீபாவளியை நன்மையாக எந்த மழை பிரச்சனையும் இல்லாமல் நம்ம கொண்டாடலாம். பலத்த பாதிப்போ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையோ இது மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. தீபாவளியை கொண்டாடின நாள்லேருந்து அதுக்கப்புறம் தான் மழை நமக்கு தொடங்குது. அதுக்கப்புறம் தான் தீவிரமான மழை, அதுக்கப்புறம் தான் எல்லா மழையும் ரொம்பவே வந்து தமிழகம் முழுவதும் இருக்கும். அதனால் தீபாவளியை கொண்டாடுறதுக்கு மழை வந்து ஒரு இடையூறாக இருந்துராது. வெடி விற்பதற்கும் வெடிக்கடை போடுறதுக்கும் அதுக்குமே வந்து மழை ஒரு ஒரு தடைக்கல்லாக இருந்துடாதுங்கிறத இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். இருந்தாலும் தீபாவளி அன்னையிலேருந்துன்னு நம்ம சொல்லலாம். அன்னையிலேருந்தே வந்து தமிழகம் ஊடாக அப்படியே வானிலை மாறும். வானிலை மந்தமாக காணப்படும். லேசான சுழற்சி காரணமாக, இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய சுழற்சி காரணமாக மழை என்பது நமக்கு இருக்கும் தீபாவளி அன்னைக்குமே. ஆனால் பெரிய லெவலில் இருக்காது, பாதிக்கக்கூடிய மழை கிடையாதுங்கிறத இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி பாருங்கள். நம்ம வானிலை செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, நன்றி, வணக்கம்.